வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாகவும் விரத முறைகளை பற்றியும் நிறைய பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, இப்போ மகா கந்த சஷ்டி நடந்துட்டுருக்கு இல்லையா? எல்லாராலையுமே 6 நாள் விரதமாக இருக்க முடியும்னா இருக்க முடியாது. சிலரால் வந்து இருக்க முடியாமல் போகும்பொழுது மனதிற்குள்ளே வருத்தப்படுவாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து எப்படி இந்த கந்த சஷ்டி விரதத்தை நிறைவு செய்யலாம், குழந்தை பாக்கியம் எப்படி அடையிறது, இந்த விரதமே இல்லாமல் இந்த கந்த சஷ்டி விரதத்தை நம்மளால் மேற்கொள்ள முடியுமா அப்படிங்கிறத பற்றிய தெளிவான விளக்கங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ நிறைய சமயத்தில் நம்ம விரதம் இருக்கணும், நம்ம கண்டிப்பாக இதை செய்யணும்னு நினைப்போம். ஆனால் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக நமக்கு வந்து அது கை கூடாமல் போயிடும். சிலருக்கு வந்து ஒத்துக்காமல் போகலாம், சாப்பிடாமல் இருக்கும்பொழுது அவங்களால வந்து அன்றாட வேலையை செய்ய முடியாமல் போகலாம். சிலருக்கு வந்து பிறப்பு இறப்பு தீட்டுகள் வந்துடலாம். இந்த மாதிரி நிறைய தடைகள் வரும் பொழுது அதை நம்ம சரி செய்து இந்த கந்த சஷ்டி விரதத்தினுடைய முழு பலனையும் எப்படி அடையலாம். முக்கியமான ஒரு நாள் அதுதான் இந்த மகா கந்த சஷ்டியினுடைய நிறைவு நாள். சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய வருகின்ற 27 திங்கட்கிழமை. அந்த ஒரு நாள் மட்டும் நம்ம விரதமாக இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தோம்னாலே இந்த 6 நாள் விரதம் இருந்த பலனை நம்மளால் அடைய முடியும். அந்த ஒரு நாள் விரதம் நீங்கள் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி நாளே வந்து வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிடணும். எந்த விதமான அசைவ உணவுகளையோ அல்லது அசுத்தங்களையோ வீட்டில் வந்து வச்சிருக்கக்கூடாது. மறுநாள் நல்ல வாசனை மிக்க மலர்கள், அதுலேயும் வந்து சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர் அல்லது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய மலர், முக்கியமாக வில்வ இலைகள் முருகனுக்கு ரொம்பவே உகந்ததாக கருதப்படுது. இந்த மாதிரி மலர்களை வந்து முன்னாடி நாளே நீங்கள் வந்து வாங்கி வச்சிருங்க. சஷ்டி அன்னைக்கு, அதாவது 27ஆம் தேதி வரக்கூடிய திங்கட்கிழமை காலையிலேயே வந்து நம்ம வந்து எழுந்துடணும். முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை நமக்கு வந்து கொடுக்கும். காலையில் எழுந்து முருகருடைய திருவுருவ படத்தை வந்து பன்னீர் தெளித்து சந்தன குங்குமம் பொட்டு இடணும். அந்த பன்னீருடைய வாசனையும் அந்த சந்தன குங்குமத்துடைய வாசனையும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தது. இது வந்து முருகப்பெருமானுக்கு மட்டும் இல்லை, எல்லா கடவுளுக்குமே உகந்த ஒரு வாசனையாக அது வந்து இருக்கு. அந்த வாசனைகள் நிறைந்திருக்கக்கூடிய இடத்துல நம்ம வணங்குகின்ற எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் சீக்கிரமே வாசம் செய்யும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. அதனால உங்களுடைய பூஜை அறை முழுவதும் பன்னீருடைய நறுமணம் நிறைந்திருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பன்னீர் ரோஜா கிடைச்சதுன்னா கூட அதை பயன்படுத்தி இந்த பூஜைகளை வந்து செய்யலாம். கண்டிப்பாக பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் அன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். காலையில் நெய்வேத்தியமாக நீங்கள் செய்ய வேண்டிய பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினை மாவு இருந்ததுன்னா தேனும் தினை மாவும் மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லாட்டி சர்க்கரை பொங்கல், பச்சை பயிறு பாயாசம் அல்லது கோதுமை பாயாசம், பாயாச வகையில் உங்களுக்கு எது செய்ய தெரியுமோ அதை வந்து செய்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு இனிப்பு வகை, இந்த சர்க்கரை பொங்கலோ பாயாசமோ தேனும் தினை மாவும் இந்த மாதிரி இனிப்பு வகை தான் சஷ்டி அன்னைக்கு காலையில் முருகருக்கு நம்ம வந்து நைவேத்தியமாக வந்து படைக்கணும். கண்டிப்பாக இதை தவற விடக்கூடாது. இதெல்லாம் காலையில் எழுந்து டக்குன்னு என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகள் பானகம் ரெடி பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நல்ல நாட்டு பசும்பால் கிடச்சிதுன்னா அதில் பனங்கற்கண்டு அல்லது நல்ல வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து ஏலக்காய் கண்டிப்பாக அதில் வந்து சேர்க்கணும் அந்த பாலில். இந்த பாலை நைவேத்தியமாக வைக்கலாம். அதே போல் செவ்வாழைப்பழம் நைவேத்தியமாக வைத்து நீங்கள் காலையில் இந்த பூஜையை நிறைவு செய்யலாம். நைவேத்திய பொருட்களை பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பாராயணம் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் ஒரு முறையாவது முருகரை மனதார நினைத்து, முருகர் உங்கள் எதிர்க்க இருக்கிற மாதிரி மனதார நினைத்து நீங்கள் வந்து இதை வந்து பாராயணம் பண்ணணும். இல்லை அது எனக்கு படிக்க வரமாட்டேங்குது, தப்பு தப்பாக படிக்கிறேன்னா கூட கவலைப்படாதீங்க. ஒரு குழந்தை மழலை பேச்சு பேசுகிறத தாய் எப்படி ரசிப்பாங்களோ அதே போல தான் நம்ம வந்து தப்பு தப்பாக படித்தா கூட முருகர் வந்து அதை ஏற்றுக்குவார். எந்த அளவுக்கு நம்ம உண்மையான பக்தி செலுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் கடவுளுக்கு முக்கியம். நம்ம எந்த விதமான ஆடம்பரமும் இல்லாமல் எளிமையான முறையில் வழிபாடு செய்தோம்னாலே போதுமானது. சரி, என்னால் அதை பாராயணம் பண்ண முடியலன்னு சொல்லக்கூடிய தோழிகள் ஒரு நோட் வாங்கிக்கோங்க. அதில் வந்து ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை ஸ்ரீராம ஜெயம் நம்ம எழுதுவோம் இல்லையா, அதே போல் ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை கண்ணீர் மல்க முருகனை நினச்சி நீங்கள் அந்த மந்திரத்தை வந்து எழுதுங்க. எழுத தெரியல, எழுத முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகள் மனதிற்குள்ளேயே 108 முறையில இருந்து 1008 முறை வரைக்கும் ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை தியானம் பண்ணலாம். நீங்கள் வந்து எண்ணிக்கையில் வந்து மனதிற்குள்ள திருப்பி திருப்பி ஓம் சரவணபவ சரவணபவன்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது நீங்கள் காலையில் இந்த பூஜையை வந்து செய்யணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து விரதமாக இருக்க போகிறீங்க, உண்ணா நோன்பு தான் இருக்க போகிறீங்க அப்படின்னா தண்ணீர் நீங்கள் குடிக்கலாம். எவ்வளோ வேணாலும் தண்ணி குடிச்சிட்டு இந்த விரதத்தை நீங்கள் வந்து தொடங்கலாம். அதோட உணவு எதுவுமே எடுத்துக்காம மாலை வரைக்குமே முருகரை மனதில் நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு நிமிஷம் கூட நீங்கள் வந்து அவரை வந்து மறந்துடக்கூடாது. நல்லா மனதார நினச்சி முருகா கண்டிப்பாக எனக்கு இந்த மாதம் வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆகணும்னு சொல்லிட்டு நல்லபடியாக வேண்டிக்கோங்க. மாலை நேரத்தில் சட்கோண கோலம் போட்டு, அதாவது சூரசம்ஹாரம் முடிஞ்சிரும் இல்லையா, சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனேயே திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனேயே உங்களால் தலைக்கு குளிக்க முடியும்னா தலைக்கு குளிச்சுட்டு அதே போல் ஷட்கோண கோலம் போட்டு 6 நெய் தீபங்கள் ஏற்றி நான் காலையில் சொன்ன அதே நைவேத்திய பொருட்களையே வந்து மாலையிலையும் வைக்கலாம். அதாவது புதுசாக செஞ்சு வைக்கணும், அதையே நம்ம திருப்பி வைக்கக்கூடாது. அதே நைவேத்திய பொருட்களை நம்ம திருப்பி செஞ்சு வச்சு முருகருக்கு 6 நெய் தீபங்கள் ஏற்றி அதே போல் கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தையோ பாராயணம் செய்து தியானம் செய்து இந்த பூஜையை நிறைவு செய்யலாம், இந்த விரதத்தை நிறைவு செய்யலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எளிமையான உணவு வந்து எடுத்துக்கலாம். கோவிலுக்கு போயிட்டு வர முடியும் அப்படின்னக்கூடியவங்க தாராளமாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அன்றைய தினம் நீங்கள் அன்னதானம் செய்கிறதும் சிறந்த பலன்களை வந்து கொடுக்கும். இல்லை எங்களால் வந்து விரதம்லாம் இருக்க முடியாது, சாப்பிடாம இருக்க முடியாது, அப்போ எப்படி இருக்கிறதுனா நான் இப்போ சொன்ன அதே பூஜை முறைகளே வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் வந்து உணவு எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் 3 வேளை உணவை எடுத்துக்காம மதியம் ஒரு வேளை உணவு மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த விரதத்தை வந்து இருங்க. சிலருக்கு வந்து காலையில் சாப்பிடலனாலே ரொம்ப ஒரு மாதிரி மயக்கமாகிடும், ரொம்ப ஷிவரிங் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தோழிகள் ரொம்ப எளிமையான உணவாக நார்மல் டேஸில் நீங்கள் ஒரு 4 இட்லி சாப்பிடுவீங்க அப்படின்னா அந்த விரதம் இருக்கக்கூடிய நாளில் அதை பாதியாக குறைச்சிக்கோங்க. 2 இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டு நீங்கள் உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஆனால் நம்ம மனசில் நினச்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஒரு நாள் முழுவதும் முருகரை வந்து நீங்கள் மறந்துடக்கூடாது. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படிங்கிறத முருகருக்கு நீங்கள் மனதிற்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு மனமாற வேண்டிக்கிட்டே இருங்க. அடுத்த வருடம் கந்த சஷ்டி வருவதற்குள்ளார உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறத யாராலையுமே தடுக்க முடியாது. கண்டிப்பாக முழு நம்பிக்கையோடு நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு நாள் விரதத்தை மட்டும் இருங்க. இந்த விரதம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்கு தான் ரொம்ப பெரும்பாலும் வந்து சொல்கிறது. அதையும் தவிர்த்து ரொம்ப கடன் பிரச்சனையில் இருக்கோம், ரொம்ப நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது, நல்ல சொந்த பந்தங்கள் பக்கத்தில் இல்லை, பகைமை உணர்வு அதிகமாக இருக்க மனிதர்கள் பக்கத்தில் இருக்காங்க, சொந்த வீடு அமைய மாட்டேங்குது, சொந்த வீடு இருந்தாலும் நிம்மதியாக இருக்க முடியல, இந்த மாதிரி எவ்வளவு பிரச்சனை நமக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த ஒரு நாள் விரதம் இருந்து உங்களுடைய பிரச்சனை என்னவோ, அதாவது எல்லா பிரச்சனையுமே சொல்லாதீங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குதோ அதை நினச்சி விரதம் இருங்க. 100% அடுத்த சஷ்டியில் நீங்கள் அந்த வித்தியாசத்தை பார்ப்பீங்க. உங்களுடைய பிரச்சனை குறைந்து உங்களுடைய வாழ்க்கையில் நன்மை பெறுகிறத கண்கூடாக பார்க்க முடியும். இது நிறைய பேருடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவ உண்மை, அதிசயமான உண்மை. முருகக் கடவுள் நமக்கு நேரே வந்து உதவி செய்வார். கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க தோழி. வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே முருகருடைய அருளோடு அடுத்த வருடத்திற்குள்ளார குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். நன்றி.